பஞ்சகர்மாலேயே ரொம்ப இம்பார்ட்டன்டான கர்மா வஸ்தி கர்மா. ஏன் வஸ்திய சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தோம்னா, எந்த ஒரு நோயா இருக்கட்டும், வஸ்தி கொடுத்துட்டோம்னா அந்த நோய் பாதியா குறைஞ்சிடும். அது எந்த நோயா இருக்கட்டும்ங்க. அதனாலதான் ஆயுர்வேதா வந்து வஸ்தி கர்மாவை வந்து அர்த்த சிகிச்சான்னு சொல்லியிருக்காங்க. அர்த்த சிகிச்சானா half of the treatment. So எந்த மெடிசனோ கஷாயம் லேகியம் எதுவுமே எடுக்க வேண்டாங்க. ஜஸ்ட் வஸ்தியும் கொடுத்துட்டா போதும், அவங்களோட நோய் பாதியா குறைஞ்சிடும். சோ அந்த அளவுக்கு இம்பார்ட்டண்டா இருக்கிற கர்மா தான் வஸ்தி பஞ்சகர்மா. இந்த வஸ்தி வந்து எப்படி பண்ணுவாங்க, எப்படி கொடுப்பாங்கன்னு பார்த்தோம்னா, வஸ்தி வந்து ரெண்டு டைப்ல இருக்கு. ஒண்ணு வந்து எண்ணெயை வச்சு கொடுக்கறது, இன்னொன்னு வந்து கஷாயமா வச்சு கொடுக்கறது. எண்ணெயை வச்சு கொடுக்கறதுன்னு பார்த்தோம்னா, நம்ம மெடிசனால ரெடி பண்ணப்பட்ட மருந்து எண்ணெய நம்ம வந்து ஆனல் ரூட்ல கொடுப்போம். ஆனல் ரூட்ல கொடுத்து அது இன்டெஸ்டைன்ஸ்க்கு போகும். அதுவே வந்து கஷாயம்னு பார்த்தோம்னா, ஹெர்பால நம்ம கஷாயம் ரெடி பண்ணிட்டு அதை ஆனல் ரூட் வழியோட்டி இன்டெஸ்டைன்ஸுக்கு நம்ம அனுப்புறோம். ஸோ இதனால என்ன ஆகும்னா, இன்டெஸ்டைனல்ல இருக்க வில்லை வந்து ஈஸியா அப்சார்ப் ஆகும். மெடிசின்ஸை வந்து ஃபாஸ்டா அப்சார்ப் ஆகி உடனே ரிசல்ட்டை வந்து நமக்கு கொடுத்துருது. ஸோ அதனாலதான் ஆயுர்வேதால வந்து வஸ்திய வந்து சிரேஷ்ட சிகிச்சான்னு சொல்லியிருக்காங்க. பெஸ்ட் ட்ரீட்மெண்ட்னு வஸ்தியை தான் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ எந்த ஒரு பர்சனா இருக்கட்டும், எந்த நோயா இருக்கட்டும், இன்சோம்னியா கண்டிஷனா இருக்கலாம், ஆர்த்ரைட்டிஸா இருக்கலாம், ஜாயிண்ட் பெயின்ஸா இருக்கலாம், இல்ல டீஜெனரேஷனா இருக்கலாம், கவுட்டி ஆர்த்ரைட்டிஸ், ருமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸா இருக்கட்டும், எல்லா வித நோய்க்கும் முக்கியமா வாத கண்டிஷனுக்கு தான் இந்த வஸ்தி கர்மாவை நம்ம பிரிஸ்கிரைப் பண்றோம். ஸோ எல்லா கண்டிஷன்லயுமே வஸ்தி கொடுத்துட்டோம்னா அந்த பர்சனோட நோய் பாதியா குறைஞ்சிரும். இன்ஃபர்டிலிட்டி கண்டிஷன்லயுமே பிசிஓடிக்குமே வந்து நம்ம வஸ்தி கர்மா கொடுக்குறோம். இது மட்டும் இல்லாம சுகஜீவன் ஆயுர்வேதால எல்லா வித பஞ்சகர்மாவும் நாங்க ப்ரொவைட் பண்றோம். இது கூட இம்பார்ட்டண்டா இன்ஃபர்டிலிட்டிக்கு யூட்ரஸ் டீடாக்ஸ் அப்படின்ற ஒரு ப்ரொசீஜருமே நாங்க பண்றோம். ஸோ இதனால பிசிஓடி ப்ராப்ளமா இருக்கட்டும், டியூபல் பிளாக்கேஜா இருக்கட்டும், எந்த வித இன்ஃபர்டிலிட்டி ப்ராப்ளம் எல்லாத்தையுமே நாங்க சால்வ் பண்ணி நேச்சுரலா கன்சீவ் பண்றதுக்கு ஹெல்ப் பண்றோம்.